ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க இருபதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். தமிழக அரசு சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கவும் மற்றும் மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கவும் பார்த்திங்கன்னா தொழில் முனைவோர்களுக்கும் சுய தொழில் பண்ணுறவங்களுக்கும் மின்சார வாகனம் வாங்குறதுக்கு மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எங்கே போய் அப்ளை பண்ணணும்னா அதுக்காக வெப்சைட்டே விட்டுருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் இந்த மானியமானது ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் தமிழ்நாடு அரசோட T N U W W B dot T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்க முடியும். இதில் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு மின்சார வாகனம் இ ஸ்கூட்டர் வாங்கும்போது உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை மானியமாக வழங்கப்படுகிறது.